Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வீட்டில் பழுத்த வாழைப்பழம் இருந்ததுன்னா அதை வச்சு ஒரு சிம்பிளான Evening Snacks எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நிறைய பொருள் தேவைப்படாது, அதே சமயம் ரொம்ப டைமும் எடுக்காது, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். ஸ்கூல்லேருந்து வர பசங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நல்ல பழுத்த வாழைப்பழம், ஏதாவது ஒரு வாழைப்பழம், என்ன செவ்வாழையாக இருந்தாலும் சரி, நீங்கள் நார்மல் மஞ்சள் வாழைப்பழமாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு மிக்சியில் வந்து இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அச்சு வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கலர்ஃபுல்லாக உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா வந்து ரொம்ப வந்து டார்க்காக இருக்கும். நீங்கள் நார்மலாக அச்சு வெல்லம் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சக்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதில் தண்ணி விடாமல் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லெவலுக்கு அரைச்சிக்கோங்க. இது தண்ணிலாம் விடாமல் நம்ம அரைச்சது அப்படியே இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமேலு ரவை வந்து 100 கிராம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து கோதுமை மாவு வந்து ஒரு 50 கிராம் அதையும் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்தா தான் இந்த ரவை வந்து 100 கிராமும் நம்ம 50 கிராமும் வந்து கோதுமை மாவும் நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இதை ஃபுல்லாக வந்து வறுத்துக்கோங்க. நெய்லேயே நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ரவையும் கோதுமை மாவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. ரவையும் கோதுமாவையும் நல்லா வறுக்க வறுக்க இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா மாறிடும். இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறமேலு தேங்காய் வந்து நீங்கள் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து அதுலேருந்து ரெடி பண்ண தேங்காய் துருவல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கோதுமாவும் ரவையும் லெவல் அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த லெவலுக்கு இதே போதும், உங்களுக்கு அரை மூடி தேங்காவே போதும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்து இந்த மாதிரி வறுத்தாலே இந்த மாதிரி நல்லா மலர் மலராக நமக்கு வந்துடும். இந்த டைமில் வந்து நம்ம வாழைப்பழம் நம்ம ரெடி பண்ணி வச்சதுனால அதை வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே நல்லா வந்து இதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா வந்து கட்டி ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதனால் நல்லா வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேல கொஞ்சம் அதிகமாக சூடு வர மாதிரி இருந்ததுன்னா லோ ஃப்ளேமில் வச்சு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கட்டியாக வந்ததுக்கப்புறமேலு ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா 2 ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை கிளறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏலக்காய் தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். இது கூடவே வந்து உப்பு வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த நெய் வந்து ஆட் பண்ணதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஜூஸியான ஃப்ளேவரில் இருக்கும். அதை ஆட் பண்ணாமல் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து கட்டியாக இருக்கும் அந்த உருண்டை பிடிக்கும்போது நமக்கு. அதனால் நெய் வந்து ஒரு 2 ஸ்பூனோ இல்லை ஒரு ஸ்பூனோ வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ கலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கணும் கூட அவசியம் இல்லை, இது இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வந்து கிளறி விட்டாலே நல்லா வந்து பக்குவத்துக்கு இந்த மாதிரி கட்டியாக வந்துடும் நமக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சட்டியில் வந்து ஒட்டாமல் வரும் நம்ம கிளற கிளற. இப்போ வந்து நமக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுருங்க. ரொம்ப ஆற வைக்க வேணாம். ஒரு வெது வெதுப்பான சூடில் இருக்கும்போதே நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மற்ற விஷயம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எல்லா உருண்டையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பணியார சட்டி இருந்ததுன்னா இந்த மாதிரி நெய் வந்து விட்டுக்கோங்க எல்லாத்துலேயும். விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து ப்ரெஷ் வச்சு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆயில் வச்சு நம்ம வந்து பண்ணோன்னா நல்லா முக்கி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஆயில் கம்மியாகவும் அதே சமயம் ஹெல்த்தியாக நெய் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம். அதனால் வந்து இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு சிம்மில் மாற்றி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து கொதி வந்ததுக்கப்புறமேலே எண்ணெயில் நல்லா கொதி வந்ததுக்கு சிம்மில் மாற்றிட்டு அதுக்கப்புறமே இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இது ஃபுல்லாகவே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. நல்லா இந்த மாதிரி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாகவே சாப்பிட ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம வந்து வெல்லம் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வாழைப்பழம் வாங்குவோம். அந்த வாழைப்பழத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 பழம் ஒரு 3 பழம் நல்லா வந்து பழுத்துரும். அந்த மாதிரி பழத்தை வச்சு இந்த மாதிரி சிம்பிளான Evening Snacks ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.